கிராமம் அறிமுகம். 1995 ஒரு பெரிய கிராமம். ரெக்கார்டிங் டான்ஸ் போஸ்டர்கள், வாலிபன் சைக்கிளில் ஹீரோ பாட்டுகள் பாடிக்கொண்டு போவது, ரேடியோவில் இசை ஒலிக்க ஒரே 90s feeling தான். ராஜபாளையம் அருகில உள்ள புலியூர் கிராமம். இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவனே ஜமீன்தாரின் மகன் அருண் தான். அருண் வெள்ளை சட்டை, வேஷ்டி, கண்ணுக்குள் கண்ணாடி. நல்ல மனசுக்காரன். காவியா களவு பண்ணும் பெண். ஆனா மனசு சுத்தமாய் இருக்கும். மழை இரவு. மின்சாரம் போயிருக்கும். ஜமீன்தார் வீட்டுக்குள் மெதுவா கதவு திறக்குது. காவியா நுழைறாள். காலடி தடம் சத்தம் கேட்டு அருண் பக்கத்திலிருந்து அவளை கைப்பிடிக்கிறான். அருண், யார் நீ? எதுக்கு வந்திருக்கே? காவியா தடுமாறி, நான் கள்வி தான். ஆனா பசிக்காக, குழந்தைகளுக்காக. அவள் கண்ணீரோடு சொல்றாள். அருண் அவளை பார்த்து மனசு உருகுறான். அடுத்த நாள் அருண் அவளுக்கு உதவி செய்ய. பின்னணி இசை 90s melody song tune இசை குறிப்புகள். அருண், நீ களவாட வேண்டிய நிலை வரக்கூடாது. இனிமே வாழ்க்கையை நான் மாற்றுறேன். காவியா மெதுவா சிரிச்சு, நீ என்ன நம்புறியா? நான் தான். அருண், எனக்கு தெரியும், ஆனா உன் மனசு எனக்கு தெரியும். இங்க காதல் ஆரம்பிக்குது. சைக்கிளில் டபுள் சிட்டிங், பஸ் ஸ்டாப் அருகே சின்ன சின்ன சந்திப்பு, கிராமத்து திருவிழாவில் கண்ணோட்டம் எல்லாமே 90s romance feel தா. ஊர்ல ஏரோ இவங்கள பத்தி அருண் வீட்ல சொல்லிட்டாங்க. ஜமீன்தார் குடும்பத்துக்கு உண்மை தெரிஞ்சதும், காவியாவை காதல் பண்ணுறியா நு எல்லாரும் அருணை எதிர்க்கிறாங்க. அருண் கோபத்தோடு, அவள் திருடி இல்லை. சூழ்நிலையே அவளை அப்படி செய்தது. நீங்க யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. வீட்டில் பெரும் பிரச்சனை. காவியா மனசு உடஞ்சி போற. ஊர் திருவிழாவில் காவியாவை குற்றவாளி மாதிரி பிடிக்க முயற்சி செய்றாங்க. அருண் வந்து அவளை காப்பாத்துறான். அருண் அவளை கையில பிடிச்சு, அவளை யாரும் தொடக்கூடாது. என் மனைவியை யாரும் குற்றவாளி என்று சொல்ல முடியாது. கிராமத்தார் எல்லாம் அமைதி. ஜமீன்தார் குடும்பமும் அவங்கள மன்னிச்சிட்டாங்க. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. Final scene ending. Arun மற்றும் காவியா கைகளில் கைப்பிடிச்சு கிராம ரோட்டில் நடக்கிறார்கள். பக்கத்தில் சிறுவர்கள் வண்ணத்துப் பூச்சியை பிடி.